விடியற்காலை சோழன் விரைவு வண்டி போக வேண்டும், பெரம்பூர் சென்று போய்விடலாம் என்று அங்கே பேருந்தில் நிற்கிறார். பேருந்து டிரைவர் ரெடியாக இருக்கிறார். ஆனால் வண்டி புறப்பட மாட்டேங்கிறது. என்னென்னவோ அமுக்கி அமுக்கி பார்க்குறார். அங்கே பார்க்குறார், இங்கே பார்க்குறார். ம் தொடங்கவே இல்லை. பக்கத்தில் ஏதாவது ஆட்டோ இருந்தால் போயிடலாமா அப்படின்னு சொல்லி பார்க்குறாரு. அந்த நேரத்தை பார்த்து எந்த ஆட்டோவும் வரல. ஒரே தர்ம சங்கடமாக ஆயிட்டுதே அப்படின்னு சொல்லி நிற்கிறாரு. நிற்கும்போது ஒருவர் பைக்கில் வந்தார். இவருடைய அவஸ்தையை புரிஞ்சுக்கிட்டாரு. புரிஞ்சுக்கிட்டு எங்கே போகணுங்க அப்படிங்கிறாரு. நான் மவுண்ட் ரோடு போகிறாரு அவர் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படின்னா என்னை எக்மோரில் கொண்டு போயிட்டு இறக்கிட முடியுமா அப்படிங்கிறாரு. அதனால் என்ன, மற்ற ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்களுக்கு உதவி செய்யலைன்னா வேறு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் அழைச்சிட்டு கொண்டு போயிட்டு எக்மோரில் விட்டுடுறாரு. இது எதுக்கு அப்படின்னா மனிதாபிமானம். அந்த மெஷின் என்பது ஒரு பேருந்து தான். அது எல்லா நேரமும் இயங்கும் இயக்காது என்று சொல்ல முடியாது. ஆனால் அதை செய்தது ஒரு மனிதன்தான். இழப்புகள் வர செய்யும், ஃபெயிலியூர் என்று சொல்லக்கூடிய தடைப்பட்டு போகலாம். ஆனால் அதையெல்லாம் கடந்து செல்வதுதான் முயற்சி. அவன் முயற்சி செய்கிறான். ஆட்டோவில் போக முடியுமா என்று பார்க்கிறான். ஆனால் அதிர்ஷ்டவசமாக ஒருவர் வந்து உதவி செய்ய கேட்கும் பொழுது அவர் உதவிக்கு வருகிறார். இதுதான் மனிதாபிமானம், நல்ல கருணை எல்லாம் கொண்டவர்கள். இதுக்காக போய் கோயிலுக்கு போயிட்டு உடனே எனக்கு வந்து இந்த வண்டியை ஸ்டார்ட் பண்ணி விடு அப்படின்னா எந்த தெய்வத்தை வேணுனாலும் நடக்காது. ஆனால் எதை வந்து எப்படி அந்த நேரத்தில் செய்ய வேண்டுமோ அதை யார் ஒருவர் செய்கிறாரோ அதுதான் புத்திசாலித்தனம். ஏனென்றால் எனக்கு வீம்புக்காக நான் வந்து அடுத்த வண்டிக்கு தான் போவேன் என்றால் ரயில் போய்விடும். வேறு யாரும் உதவிக்கு வரவில்லை என்று எதுக்கு கேட்பது என்று தயங்கிக் கொண்டிருந்தால் பிரயாணம் தடைபட்டு போகும். எனவே நண்பர்களே, இதையெல்லாம் நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். நமக்கு என்று வரும்பொழுது யாராவது ஒருவர் துணைக்கு வருவார். உங்கள் நம்பிக்கை வைத்துக் கொள்ளுங்கள், வேண்டாம் என்று சொல்லவில்லை. ஆனால் உங்களுக்கென்று வரும்பொழுது ஒரு மனிதாபிமானத்தோடு இருப்பவர்கள் பலர் இருக்கிறார்கள், உங்களை சுற்றி இருக்கிறார்கள், உங்களுக்கு தெரியாது. ஆனால் யாரென்று நீ அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும். அப்படித்தான் உங்களுக்கு காணும் பொழுது உங்களுக்கு அது வெற்றியாக அமையும். அதனால்தான் திருவள்ளுவர் முயற்சியை பற்றி சொல்கிறார்.
முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார் என்ற பழமொழியும் இருக்கிறது. எனவே எல்லாவற்றிற்குமே முக்கியமாக இருப்பது முயற்சி தான். அந்த நேரம் காலம் அதை புரிந்து அதற்கு தகுந்தவாறு நாம் முயற்சி எடுத்தால் நாம் செய்கின்ற காரியம் நிச்சயமாக வெற்றி அடையும் என்பது எனது கருத்து. நீங்கள் ஒத்துப்போகலாம், ஒத்து போகாமலும் இருக்கலாம். ஆனால் முயற்சி திருவினையாக்கும். முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். காலதாமதம் நடக்கும், ஆனால் அதையெல்லாம் கடந்து செல்வதுதான் வாழ்க்கை. இதை புரிந்து கொண்டால் நலம்.